ஓகே சார், எல்லாத்துக்கும் வணக்கம் சார். சார் என்ன காரணம்னா, அந்த சிண்டெக்ஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே இந்த வேர்கள் வந்து போய் நமக்கு வந்து ரொம்ப பில்டிங் பாதிக்கனால வாய்ப்பு இருக்குது பார்த்துங்க. இந்த ஃபுல்லாக பார்த்தீங்களா வேர் பார்த்தீங்களா, ஃபுல்லாக அவ்வளோ வேறு தான் பார்த்துங்க, அரச மரம் வேறு தான் பார்த்துங்க. இது வந்து சிண்டெக்ஸையும் பாதிச்சிருது. நம்ம அந்த பில்டிங்குமே உங்களுக்கு வந்து கீழே வந்து ஃபுல்லாகவே பில்டிங் ஃபுல்லாக உள்ளே வர நம்ம ஓடு தான் வச்சுருப்போம் பார்த்துங்க, கப்பிடிச்சு. அதனால அந்த வேர் பூரா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து உள்ளே வர உங்களுக்கு பாதிச்சிரும். பாதிக்கிறனால இந்த வாய்ப்பு என்னென்னா, உங்களுக்கு தண்ணி வந்து லீக்கேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த வேர் வந்து உங்களுக்கு மரத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். மரம் தண்ணி குடிக்க குடிக்க அந்த தண்ணியை பூரா என்ன ஆகும், அந்த காங்கிரீட்டில் போய் உங்களுக்கு நின்றும். நின்றோன்னே என்ன ஆகும், அந்த காங்கிரீட்டில் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த கம்பி வந்து சேர்ந்து நம்ம காங்கிரீட் தண்ணி குடிக்க குடிக்க அந்த கம்பியில் வந்து இத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்து போகணுன்னா நாளைக்கு வந்து அந்த தண்ணி வந்து உங்களுக்கு சொட்டி சொட்டாக உள்ளே வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பில்டிங் வந்து வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்ன காரணம்னா, இதை வந்து நீங்கள் எப்போ மூவ் பண்ணாலுமே வேர் இருக்குன்னா அதை வெட்டி விடாதீங்க. வேறு வந்து சிண்டெக்ஸை அகற்றிடுங்க, தனியாக அகற்றிடுங்க, சிண்டெக்ஸை அகற்றிடுங்க. அகற்றிட்டு நீங்கள் வந்து அந்த காரணம் என்னென்னா, இந்த பாருங்கள், அந்த அரச மரம் அந்த இருக்குது பாருங்கள், மரத்துலேருந்து அந்த காக்கா அந்த விதைகளை எடுத்து போடுறதுனால தான் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அந்த வேர் மரத்து அந்த பைப்புக்கிட்ட இந்த சிண்டெக்ஸுக்கிட்ட தான் மெயினாக வரும். இது பாதிக்க காரணம் என்னென்னா, அந்த வேர் வந்து உங்களுக்கு தண்ணி குடிச்சு குடிச்சு அது வேர் உள்ளே போயிடும். அந்த விதை பார்த்தீங்கன்னா பொடி விதையாக இருக்கும். அது அந்த காக்காத்தை அப்படி எச்ச மாதிரி போடும். எச்ச மாதிரி போடும்போது என்ன செய்யும், அது நம்ம வந்து சிண்டெக்ஸில் தண்ணி எப்பயும் யூஸ் பண்ணுறதுனால நிறைஞ்சி ஃபுல்லாகிறதுனால அந்த ஈரப்பசம் இருக்கிறனால அது அந்த அளவுக்குள்ளே முளைச்சிருது பாருங்கள். அது முளைச்சி வேறு கீழே வர உங்களுக்கு போயிடும். போகிறனால அந்த பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் செய்யும் போது இதை மூவ் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கொத்தி எடுத்துருங்க. எடுத்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அடுத்த கலவை போடும்போது ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3க்கு 1 கலவை நான் முதல்ல சொல்லியிருப்பேன். அது மாதிரி 3க்கு 1 கலவை போட்டு நீட்டாக செய்கிற மாதிரி பாருங்கள். மூவ் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த வேரை மட்டும் வெட்டி விடணும்னு நினைக்காதீங்க. நாளைக்கு வந்து பாதிப்பு கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள் சார். நீட்டாக இருக்கும் வேலை, எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நீங்கள் போட்டு விட்டீங்க அது பாட்டில் லைஃபுக்கும் கிடக்கும். நாளைக்கு பில்டிங் பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதனால் எந்த குறை இல்லாமல் நீட்டாக செய்கிற மாதிரி பாருங்கள். யாரை வச்சுனாலும் நல்லபடிவாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். Okay sir.